எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி ஃபுல் டே vlog தான் காட்டியிருக்கேன். இந்த vlog பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு எடுத்தது. அமாவாசை அன்னைக்கு நாங்கள் வந்து நெசவுக்கு வந்து லீவ் விட்டுருவோம். அதனால் வந்து நான் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். அம்மா வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிட்டாங்க. நான் அமாவாசைங்கிறனால காலையிலேயே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு தான் டிஃபன் சாப்பிட்றதுக்கு உட்காந்தேன். அம்மா டிஃபனுக்கு வந்து இட்லியும் தேங்காய் சட்னி கத்திரிக்காய் கடையல் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு மதியம் அம்மா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையனை வந்து குளிப்பாட்டி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவனை வந்து ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன் சைடில். கோயிலுக்கு போகும்போது வியர் பண்ணுறதுக்கு சுடிதார் தான் எடுத்து வச்சுருந்தேன். ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்து அப்பா என்னையும் என் பையனையும் வந்து கோயிலில் கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டாங்க. எகெயின் வந்து அம்மாவை வந்து பிக்கப் பண்ணி கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அம்மா வந்து பூசைக்கு தேவையான தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட்டு கோயிலுக்கு போனதுனால பிரகாரத்தையெல்லாம் சுற்றி வந்துட்டு வெளியே வந்து உட்காந்துட்டு இருந்தேன், அம்மா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. கோயிலில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. அமாவாசை பூசை மதியம் அப்படிங்கிறனால கோயில் கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்துச்சு. நாங்கள் தான் வந்து லேட்டாக போனோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தான் வந்து பஜனை பாடிட்டு கத்தி போட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டாக வந்து பூசையப்போ போயிட்டோம். நல்லா சாமி தரிசனம்லாம் பார்த்துட்டு சாப்பிட்றதுக்காக இந்த பக்கம் லைன் நின்றுட்டு இருந்தோம். சாப்பாடெல்லாம் வாங்கி உட்காந்து சாப்பிட்டு தெரிஞ்சவங்க இருந்தாங்க, அவங்க கூடயே கொஞ்சம் நேரம் வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நான் வந்து சித்தப்பா கூட சித்தப்பா வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா அன்றைக்கி லீவுங்கிறனால ஈவினிங் வரைக்கும் இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மாவும் அப்பாவும் திருப்பூர் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. அம்மாவுக்கு கொஞ்சம் காது வலி இருந்துச்சு. அதனால் வந்து அன்றைக்கி லீவு தானே, அதனால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. சித்தப்பா இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா சுற்றியும் வந்து தென்னந்தோப்பாக இருக்கும். ஈவினிங் டைமில் வந்து பார்க்குறதுக்கு கிளைமேட் ரொம்ப நல்லாயிருக்கும். என் தங்கச்சி வந்து ஒரு 6 o'clock போய் பால் வாங்கிட்டு வந்தால். காஃபி வச்சு எல்லோரும் குடிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
சித்தி வந்து டின்னருக்கு வந்து அரிசிம்பருப்பு சாப்பாடு செய்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்காக வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சிட்டு இருந்தாங்க. சித்தப்பா வீட்டில் வந்து நைட்டு வந்து டோரை வந்து லாக் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து பக்கத்துலேயே வந்து தென்னை மரம்லாம் இருக்கிறனால ஈஸியாக வந்து பூச்சி உள்ளே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே டோர் லாக்கில் தான் இருக்கும். நைட்டுக்கு வந்து அரிசிம்பருப்பு சாப்பாடு செய்கிறது கேன்சல் ஆயிடுச்சு. பெரியப்பா வந்து கோயில் பிரசாதம் கொண்டு வந்திருந்தார். அதையும் சாப்பிட்டு பத்தாததுக்கு வந்து புரோட்டா சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததும் மீதம் இருந்த பாலில் காஃபி வச்சு குடிச்சிட்டு நாங்கள் எல்லோரும் தூங்க வந்துட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.